வணக்கம் நண்பர்களே, 2019 வரைக்கும் இந்தியாவுக்குள்ளே இருந்த ஒரு மாநிலம் தனி நாடாக இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க. 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்றப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் என்ற ஒரு தனி ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தின் மன்னர் தான் ஹரிசிங். இவர் இந்தியாவோடு சேருவோமா அல்லது பாகிஸ்தானோடு சேருவோமா என்ற குழப்பத்தில் இருந்த சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் பாகிஸ்தான் அந்த மாநிலத்தை கைப்பற்ற முயன்றது. உடனே அவர் இந்தியாவிடம் உதவி கேட்டார். இந்தியா சொன்னது, சரி நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தர்றோம், ஆனால் நீங்கள் இந்தியாவுடன் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. சரி நாங்கள் இந்தியாவோடு சேர்வோம், ஆனால் எங்களுக்கே சில உரிமைகள் வேண்டும் என்று ஹரிசிங் கேட்டுக்கொண்டார். அவர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஆர்டிகல் 370 என்ற இந்திய அரசியலமைப்பில் 1949 அன்று சட்டப்பூர்வமாக சேர்க்கப்பட்டது. இந்த சட்டத்தின்படி அவர்களுக்கென்று தனி சட்டம், தனி அரசியலமைப்பு, தனி கொடி கூட வைத்திருந்தார்கள். இந்தியா மற்ற மாநில மக்கள் அங்கே நிலம் வாங்க முடியாது. மேலும் பாத்தீங்கன்னா இந்தியா இயற்றும் அனைத்து சட்டமும் அங்கு போகாது. அந்த மாநில அரசு ஒப்புக்கொண்டால் தான் செல்லும். இவ்வாறான ஜம்மு காஷ்மீர் தனிச்சிறப்பு அந்தஸ்து 2019 வரைக்கும் இருந்தது. அதன் பிறகு பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய அரசு இது இந்தியாவை ஒன்றுபடுத்த தடையாக இருக்கிறது என்பதால் இந்த ஆர்டிகல் 370 ரத்து செய்கிறேன். இதைத் தொடர்ந்து பல மக்கள் போராட்டம் செய்தனர். இது ஜனநாயகத்துக்கு எதிரானது என்று சிலர் சொன்னனர். சில மக்கள் ஆதரித்தனர். இதனைத் தொடர்ந்து 2023இல் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஆர்டிகல் 370 என்பது தற்காலிக ஏற்பாடுதான், அதை ரத்து செய்தது சரியானதுதான் என்று விளக்கம் அளித்தது. உடனே ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. ஒன்று ஜம்மு அண்ட் காஷ்மீர், மற்றொன்று லடாக். இந்த வீடியோ உங்களுக்கு ஆர்டிகல் 370 பற்றி தெளிவான புரிதலை கொடுத்திருக்கும் என நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கீழே கமெண்டில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.